ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரமா ஏகாதசி விரதக்கதை பற்றி பார்க்கலாம். ஏகாதசியின் பெருமைகளைப் பற்றி பிரம்ம வைவர்த்த புராணத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டிரருக்கும் இடையிலான உரையாடலில் விவரிக்கப்பட்டுள்ளது. மகாராஜா யுதிஷ்டிரர் கூறினார், ஹே ஜனார்தனா, ஐப்பசி மாத தேய்பிறை, அதாவது அக்டோபர் அல்லது நவம்பர் மாதம் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயரையும் அதன் சிறப்பையும் எனக்கு விளக்குங்கள் என்று. அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பதிலளித்தார். ஓ மன்னர்களில் சிங்கம் போன்றவனே, இந்த ஏகாதசியின் பெயர் ரமா ஏகாதசி அல்லது ராம ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. இது ஒருவரின் எல்லா பாவ விளைவுகளையும் அழித்துவிடும். இந்த புனிதமான ஏகாதசியின் பெருமைகளை கேள். பழங்காலத்தில் முசுகுந்தன் என்று ஒரு புகழ்பெற்ற மன்னன் இருந்தான். அவன் ஸ்வர்கலோக மன்னனான இந்திரனின் நண்பன். அவன் யமதர்மராஜா, வருணன், குபேரன் மற்றும் விபீஷணன் போன்ற மகான்களிடத்தில் நட்பு வைத்திருந்தான். இந்த மன்னன் மிகவும் வாய்மையுள்ளவன், நேர்மையானவன் மற்றும் எப்பொழுதும் பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பார். அவர் தன் ராஜ்யத்தை சரியான விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஆண்டு வந்தார். நாளடைவில் முசுகுந்தன் ஒரு மகளை பெற்றார். அவர் அவளுக்கு சந்திரபாகா என்ற ஒரு நதியின் பெயரை சூட்டினார். சந்திரசேனா என்பவரின் மகனான சோபன் என்ற அழகிய வரனுடன் சந்திரபாகாவிற்கு திருமணம் நடைபெற்றது. ஒரு நாள் ஏகாதசியன்று சோபன் தன் மாமனார் வீட்டிற்கு வந்தார். சந்திரபாகா மிக வருத்தத்துடன் புலம்பினாள். ஓ எனது பகவானே, இப்பொழுது நான் என்ன செய்வேன்? என் கணவர் மிகவும் பலவீனமானவர் மற்றும் அவரால் பசியை பொறுத்து கொள்ள இயலாது. ஆனால் இங்கு என் தந்தையோ மிகவும் கண்டிப்பானவர். ஏகாதசிக்கு முன் தினம் என் தந்தை தன் சேவகர்களை அனுப்பி ஏகாதசி அன்று யாரும் உணவு உட்கொள்ளக்கூடாது என்ற செய்தியை பிரகடனம் செய்வார். இந்த வழக்கத்தை பற்றி கேட்ட சோபன் தன் அன்பான மனைவியிடம் கூறினார். ஓ பிரியமானவளே, இப்பொழுது நான் என்ன செய்வேன்? மன்னரின் கட்டளையை மீறாமல் என்னை எப்படி காத்துக்கொள்வேன்? அதற்கு சந்திரபாகா பதிலளித்தாள். ஓ எனது எஜமானனே, என் தந்தையின் ராஜ்யத்தில் உள்ள விலங்குகளான யானை, குதிரைகள் கூட அன்றைய தினம் விரதம் இருக்கும். இதர விலங்குகளை கூட உணவு உட்கொள்ள அவர் அனுமதிப்பதில்லை. இந்த ஏகாதசி அன்று இவ்வாறு அவர் கட்டளையிட்டுள்ளார். அப்படி இருக்க மனிதர்களை பற்றி என்ன கூறுவது? ஓ எனது மரியாதைக்குரிய எஜமானனே, இன்று நீங்கள் உணவு ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் எனில் நீங்கள் தயவு செய்து உமது வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். ஆகையால் நன்கு யோசித்து ஒரு முடிவிற்கு வரவும். மனைவியின் இந்த வார்த்தைகளை கேட்ட சோபன் கூறினார், நீ கூறியது அனைத்தும் சரியே. என் விதிப்படி என்ன நடக்கவிருக்கின்றதோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். ஆகையால் நான் இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்க விரும்புகின்றேன்.
இவ்வாறு கருதிய சோபன் இந்த புனிதமான ஏகாதசியை அனுஷ்டிக்க முடிவு செய்தார். ஆனால் பசியும் தாகமும் அவரை வெற்றி கொண்டன. சூரியன் அஸ்தமித்தவுடன் அங்கிருந்த அனைவரும் புண்ணிய புருஷர்களும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். ஓ மன்னர்களில் சிங்கம் போன்றவனே, அவர்கள் கடவுளது நாமத்தை ஜபம் செய்து கொண்டிருந்தனர். மேலும் இரவு முழுவதும் வழிபட்டு கொண்டு ஆனந்தமாக இருந்தனர். ஆனால் சோபன் அந்த இரவை கழிப்பதை மிகவும் கடினமாக கருதினான். சூரியன் உதிப்பதற்குள் அவன் மரணமடைந்தான். மன்னன் முசுகுந்தன் சோபனின் ஈமச்சடங்குகளை அரசு மரியாதையுடன் நடத்தினார். சோபனின் உடலை நறுமணம் மிகுந்த சந்தனக்கட்டைகளால் எரித்தார். தன் தந்தையின் கட்டளைக்கு இணங்கி சந்திரபாகா தன் கணவனுடன் தன்னை எரித்து கொள்ளவில்லை. கணவனின் இறுதிச் சடங்குகளுக்கு பிறகு சந்திரபாகா தன் தந்தையுடனேயே தங்கினாள். ஓ மன்னா, இதற்கிடையில் ரமா ஏகாதசியை அனுஷ்டித்ததன் பலனாக சோபன் தனது இறப்பிற்கு பிறகு மந்தாரமலை உச்சியில் உள்ள தேவபுரம் என்ற அழகிய நகரின் மன்னனானான். அவன் ஒரு செல்வம் மிகுந்த மாளிகையில் வாழத் தொடங்கினான். அந்த மாளிகையின் தூண்கள் தங்கத்தால் செய்யப்பட்டு தங்க மற்றும் வைர ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அந்த மாளிகையின் சுவர்கள் இரத்தினங்களாலும் படிகங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அவர் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட தங்கத்தால் ஆன கிரீடத்தை அணிந்திருந்தார். தன் தலைக்கு மேல் ஒரு அழகிய வெண்ணிற குடையும் அவர் தலைக்கு மேல் பொருத்தப்பட்டிருந்தது. அவரது காதுகள் நல்ல விலைமதிப்பு மிக்க தோடுகளாலும் கழுத்து ரத்தினம் மற்றும் வைரங்களான மாலைகளாலும் கைகள் தங்க கடகங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு அலங்கரிக்கப்பட்ட சோபன் அரியாசனத்தில் அமர்ந்திருந்தார். கந்தர்வர்களும் அப்சரசுகளும் எப்பொழுதும் அவருக்கு சேவை செய்து கொண்டிருந்தனர். அவர் ஸ்வர்கலோகத்து மன்னனான இந்திரனைப் போல காட்சியளித்தார். அப்பொழுது ஒரு நாள் சோமசர்மா என்ற ஒருவர் தன் தீர்த்த யாத்திரையின் போது சோபனின் அந்த ராஜ்யத்தை அடைந்தார். அவர் சோபனை முசுகுந்த மன்னனின் மருமகன் என்பதை அறிந்து கொண்டார். அவரை அணுகினார். அவரை கண்டவுடன் சோபன் எழுந்து நின்று கைகூப்பி தன் மரியாதை கலந்த வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பித்தான். பிறகு சோபன் அவரிடம் நலம் விசாரித்தார். பின்னர் சோபன் தன் மாமனார் முசுகுந்தன், மனைவி சந்திரபாகா மற்றும் முசுகுந்தபுரத்து வாசிகளின் நலனை பற்றியும் அவரிடம் விசாரித்தான். அனைவரும் நலமாகவும் அமைதியாகவும் இருப்பதாக அவர் மன்னரிடம் தெரிவித்தார். பிறகு அவர் மிகுந்த வியப்புடன் கூறினார், ஓ மன்னா, இது போன்ற அழகான ஒரு நகரை இதுவரை நான் கண்டதில்லை. இது போன்ற ராஜ்யத்தை நீர் எப்படி அடைந்தீர்? அதற்கு சோபன் பதிலளித்தான். ஐப்பசி மாத தேய்பிறையில் தோன்றக்கூடிய ரமா ஏகாதசியை அனுஷ்டித்ததன் பலனாக நான் இந்த தற்காலிகமான ராஜ்யத்தை பெற்றேன். ஓ அனைவருளும் சிறந்தோனே, இந்த ராஜ்யம் நிரந்தரமாக நிலைத்திருக்க என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு அறிவுறுத்துங்கள். நான் இந்த ஏகாதசியை நம்பிக்கையின்றி அனுஷ்டித்ததால் தான் நான் இந்த நிலையற்ற ராஜ்யத்தை பெற்றுள்ளேன் என நினைக்கின்றேன். இவற்றை முசுகுந்தனின் அழகிய மகளான சந்திரபாகாவிடம் விளக்கி கூறுங்கள். அவளால் தான் இந்த ராஜ்யத்தை நிலையாக்க இயலும் என நினைக்கின்றேன். சோபனின் இந்த வார்த்தைகளை கேட்ட அவர், அதாவது அந்த சோமசர்மா, முசுகுந்தபுரத்திற்கு திரும்பி வந்து சந்திரபாகாவிடம் அனைத்தையும் விளக்கமாக கூறினார். இதை கேட்ட சந்திரபாகா மிகவும் மகிழ்ச்சியடைந்து அவரிடம் கூறினாள், ஓ உயர்ந்தோரே, உங்கள் கூற்று எனக்கு கனவு போல தோன்றுகிறது. அதற்கு அவர் கூறினார், ஓ மகளே, அந்த தேவபுரியில் உன் கணவனையும் சூரியனைப் போன்ற ஒளிமயமான அவரது ராஜ்யத்தையும் நான் நேரில் கண்டேன். ஆனால் தன் ராஜ்யம் நிலையற்றது என உன் கணவர் கூறினார் என்றார். அதற்கு சந்திரபாகா கூறினாள், ஓ, என்னை அங்கு அழைத்துச் செல்லுங்கள். நான் என் கணவரை காண மிக்க ஆவலுடன் இருக்கின்றேன். என்னுடைய விரத புண்ணியங்களின் பலத்தால் அந்த ராஜ்யத்தை நிலைக்கச் செய்கிறேன். தயவு செய்து எங்கள் சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்யுங்கள். ஏனெனில் பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பதால் ஒருவர் புண்ணியத்தை சேமிப்பர். பின்னர் சோமசர்மா சந்திரபாகாவை மந்தாரமலை அருகில் உள்ள வாமதேவரின் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றார். மலர்ந்த முகமுடைய சந்திரபாகாவிடம் முழு கதையையும் கேட்ட வாமதேவர் வேத மந்திரங்களை அவளுக்கு உபதேசித்தார். வாமதேவர் முனிவரிடமிருந்து மந்திர உபதேசம் பெற்றதாலும் ஏகாதசியை கடைபிடித்ததாலும் சந்திரபாகா ஆன்மீக ஒரு திவ்ய உடலை பெற்றாள். பிறகு சந்திரபாகா மகிழ்ச்சியுடன் தன் கணவரிடம் சென்றாள். தன் மனைவியை கண்டவுடன் சோபன் மிகவும் மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைந்தான். சந்திரபாகா கூறினாள், ஓ என் மரியாதைக்குரிய துணைவனே, என் பலன் தரும் வார்த்தைகளை கேளுங்கள். நான் என் தந்தையின் இல்லத்தில் 8 வயது முதல் ஏகாதசியை ஸ்ரத்தையுடன் அனுஷ்டித்து வந்தேன். அதனால் சேமிக்கப்பட்ட புண்ணியத்தால் உமது ராஜ்யம் நிலைத்து பிரளயம் வரை செழிப்புடன் தொடரட்டும். ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட தெய்வீக இந்த திவ்ய உடலை பெற்ற சந்திரபாகா தன் கணவனுடன் மகிழ்ச்சியாக இவ்வாறு இருந்தாள். இவ்வாறு ரமா ஏகாதசியின் பலனாக சோபனும் தெய்வீக உடலை பெற்று மந்தாரமலை உச்சியில் தன் மனைவியுடன் மகிழ்ச்சியுடன் இருந்தார். ஆகையால் ஓ மன்னா, இந்த ரமா ஏகாதசி எல்லோரது விருப்பங்களையும் நிறைவேற்றும் பசு அல்லது சிந்தாமணிக்கல் போன்றது. பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்தார், ஓ மன்னா, மங்களகரமான ரமா ஏகாதசியின் பெருமைகளை உனக்கு விளக்கினேன். இந்த ஏகாதசி விரதத்தை ஸ்ரத்தையுடன் அனுஷ்டிப்பவர் சந்தேகமின்றி ஒரு அந்தணனை கொல்லும் பாவத்திலிருந்து விடுபடுவார்.
மேலும் கருப்பு நிற பசுக்களும் வெண்ணிற பசுக்களும் வெண்ணிறமான பாலையே கொடுப்பது போல தேய்பிறை மற்றும் வளர்பிறையில் தோன்றும் இரு ஏகாதசிகளும் அதை அனுஷ்டிப்பவர்களுக்கு முக்தி அளிக்கின்றது. இந்த ஏகாதசியின் பெருமைகளை பற்றி கேட்பவர் அல்லது படிப்பவர், பிறர் கூற கேட்பவர் ஆகியோர் அனைவரும் தன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டு பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் பரமபதத்தை அடைவர். அங்கு ஆனந்தமாக வாழ்வர் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.